கல்யாணத்துக்கு பிறகு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பழனிவேல் சுகன்யா கிட்டக்க அடங்கி அமைதியாக தான் இருக்கார். அவங்க என்ன பேசினாலும் சரி, எவ்வளோ மோசமாக பேசினாலும் சரி, கோவப்படுறதில்ல, அதிர்ந்து பேசுறதில்ல. ஏன் அப்படின்னா இவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது வெளில தெரிஞ்சால் மற்றவங்க கஷ்டப்படுவாங்க, ப்ளஸ் இவருக்கும் அவமானம் அப்படின்னு ரெண்டு தாட்டுமே இவருக்கு இருக்குது. ஆனால் இன்றைக்கி அரசியோட விவகாரத்தில் சம கோபமாக போய் ஃபஸ்ட் டைமாக இவரே போய் சப்பு சப்புன்னு அரைகிற மாதிரி போய் குமரவேலை அரைஞ்சு பிரச்சனைகள்லாம் பண்ணி எல்லாம் வந்து கோபமாக பேசிட்டு வந்திருக்காரு. இதுக்கு பிறகு இவருக்கு இந்த லவ்வுக்கு அதுவும் வந்து இது ஒரு பிளானாக வச்சு பண்ணுறாங்க, அதுக்கு வந்து உடந்தையாக இருக்கிற சுகன்யான்னு தெரிஞ்சால் என்ன முடிவெடுப்பார்? சுகன்யாவை பலாரம் ஒன்று விடுவாரா, இல்லை அதை வச்சு தான் பிரச்சனைகள் வரப்போதாங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திருப்பி சொல்கிறதெல்லாம் கேட்காம குமரவேல் கண்டிப்பாக வந்து இப்போ தான் வந்து லைட்டாக மனசு சஞ்சலப்பட்டு அரசியை வேறு ரொம்ப திட்டிட்டாங்க, அடிச்சிட்டாங்கல்ல, அவங்க கன்ஃபியூஷன் இருக்கும்போது உன் குடும்பம் உன்னை புரிஞ்சுக்கல, நம்ம ஒன்றா வந்தப்புறம் புரிஞ்சுப்பாங்க, நீ என் கூட வந்துரு, அங்கே இருக்க வரைக்கும் உன்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்கன்னு வசனமெல்லாம் ஏதாச்சும் பேசி கூட கூட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை செஞ்சாங்கன்னா அங்கே தான் வந்து ஒரு பெரிய திருப்பம் இருக்குது. ஸோ ஓடி போய் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறது, அரசியும் குமரவேலும், சக்திவேல் சுகன்யாலாம் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறமா பாண்டியனும் கோபியும் கோமதியும் இடிஞ்சு அப்படியே உட்கா உட்கார்றது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட திருப்பங்கள். ஆனால் அரசிக்கே ஒரு பெரிய ஷாக்கா, நம்ம எதை சரின்னு நினச்சி பண்ணோமோ அதுதான் பெரிய இடியாயிடுச்சு, நம்ம வீட்டில் சொன்னதெல்லாமே உண்மைதான், இந்த பையன் சரியில்லை அப்படிங்கிறது தெரிய வந்து, ப்ளஸ் அவங்க அப்பாவே வந்து நம்மளை வேணும்னே வந்து டார்ச்சர் பண்ணி நிம்மதியாக இருக்க விடாமல் வேலை வாங்குறது, கஷ்டப்படுத்துறது, தினம் அழ வைக்கிறது, அழ வச்சு வந்து நிம்மதி வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது, நான் அதுவும் நம்ம நம்ம வீட்டை வந்து வருத்தப்படுத்தி பார்க்கறதுக்காக தான் இந்த கல்யாணமே பண்ணியிருக்காங்க. அவர் காதலிச்சதும் அதுக்காக தான். காதலிச்சும் போது அப்படியே சாஃப்டாக கொஞ்சி கொஞ்சி அரசி அரசி அப்படின்னு பேசினவரும் கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்க குமரவேலும் வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்க போதான்னு பார்க்கணும். இல்லை ஓடி போய் கல்யாணம் பண்ணுற ட்ராக்ல கடைசி நிமிஷத்தில் க மீனா இவங்கெல்லாம் ஏதாச்சும் ப்ரில்லியண்ட்டாக யோசிச்சு தடுத்து நிறுத்தி அந்த கல்யாணமே நடக்க விடாமல் பண்ணிடுறாங்களா, இல்லை என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க தான் போகிறோம். அடுத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியல் போகிற விதத்தில் இந்த அரசி குமரவேல் இந்த ட்ராக் ஓகேவா? ஏற்கனவே கதிர் ராஜியில் கதிர் ராஜி வந்து ஒன்று சேர்றது, ப்ளஸ் வந்து ராஜி வந்து போலீஸ் ஆகிற ட்ராக் இருக்குது, இந்த பக்கம் செந்திலுக்கு கவர்மெண்ட் ட்ராக் இருக்குது, தங்கமயில் மாட்ட வேண்டியது இருக்குது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.